ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்க முடியாத நிகழ்வு ஒன்று நாளை நடக்க காத்து உள்ளது தங்கமே. நீ எந்த நேரத்திலும் என்னை நினைத்தாலும் அந்த நொடியிலேயே என் அருள் உன் மீது விழும் தங்கமே. நீ எதிர்பார்த்தது இன்னும் வரவில்லையா? அதற்காக வாழ்க்கையே முடிந்துவிட்டது என நினைக்காதே. உன் எண்ணத்தில் நடக்கும் போராட்டம்தான் உண்மையான தடையாகவே இருக்கின்றது. அந்த எண்ணத்தை சரி செய்து விடு. வாழ்க்கை உனக்கு எதிராக இல்லை, அது உன்னை தயார்படுத்தத்தான் இப்படி சோதிக்கின்றது என்பதை புரிந்து கொள் தங்கமே. உன்னை எந்த நிலை குழப்பி இருந்தாலும் நான் உனக்குள் அமைதியாகவே பேசிக்கொண்டே இருக்கின்றேன். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாத சமயத்தில் கூட உன் உள்ளத்தை நான் பிடித்து நடத்துவதை நீ உணர்ந்து இருக்கின்றாய். நீ விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒரு உறவு நாளையே உன்னை தேடி வருகின்றது. நீ என்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கவே நடக்காது என காத்திருந்த அனைத்து விஷயங்களும் நாளை நடக்கும் தங்கமே. என்மேல் நீ எவ்வளவு கோபப்பட்டாலும் உனக்கு நான் நல்லது மட்டுமே செய்வேன். ஏனென்றால் உன்னுடைய மனதை முழுமையாக அறிந்தவன் நான் தான். உனது தூய்மையான எண்ணமும் துணிச்சலான செயல்களும் தான் என்னை உன்னிடம் வர வைத்தது. நிச்சயம் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய விதி இதுதான் என்று சொன்னவர்களுக்கு சத்தமிட்டு சொல், என்னுடன் இருப்பது என் அப்பன் முருகன் என்று. உன் விதியையும் மாற்றுவேன், அவர்களின் சதியையும் வேறறுப்பேன், சொன்ன சொல்லையும் காப்பாற்றுவேன். உன்னை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்று அழகு பார்ப்பேன் என்று. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நான் எப்போதும் உன்னுடனே இருப்பேன் தங்கமே. உன் முயற்சிக்கு நிச்சயம் ஏற்ற பலன் கிடைக்கும். நீ வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டமா என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நாளை அனைத்துமே உனக்கு எளிமையாக மாறப்போகின்றது.
நீ நேசித்த உயிராக மதித்த அந்த உறவு கூட உன் அன்பு உண்மை என புரிந்து கொண்டு நாளையே உன்னை தேடி வரும். நிச்சயம் இது என்னுடைய தெய்வ வாக்கு. உன் அப்பன் முருகன் உனக்கு முன்பே அனைத்தையும் கூறிவிட்டேன். சந்தோஷமாக நித்திரை கொள். என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.